முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மே 6ஆம் தேதிக்கு பிறகு சூரியனின் நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக 3 ராசிக்காரங்க வாழ்க்கையில் பணமழை கொட்ட இருக்கிறது. 3 ராசிக்காரங்க ராஜ வாழ்க்கையை வாழ இருக்கின்றனர். அதாவது சுக்கிரனின் நட்சத்திரத்திற்கு சூரியன் செல்வதால் அதன் தாக்கமானது மேசம் முதல் மீன வரையிலான அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்கள் இந்த பெயர்ச்சியால் நற்பலன்களையும் சிலர் மோசமான பலன்களையும் பெற உள்ளனர். இப்பொழுது சூரியனின் நட்சத்திர பெயர்ச்சியால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது நடக்க இருக்கும் இந்த சூரியனின் பெயர்ச்சி காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, அதாவது மே 6ஆம் தேதிக்கு பிறகு சூரியனின் நட்சத்திர பெயர்ச்சியால் விருச்சிக ராசிக்காரர்கள் அற்புதமான பல நல்ல பலன்கள் அனைத்தையும் பெற உள்ளனர். அதுவும் ஒவ்வொரு வேளையிலும் நல்ல வெற்றியையும் நிதி நன்மைகளையும் பெற உள்ளனர். பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் நிறைய நன்மைகளை இந்த நேரத்தில் பெறக்கூடும். தொழிலதிபர்கள் தங்கள் போட்டியாளர்களுடன் கடுமையான போட்டிகளை இந்த நேரத்தில் சந்திப்பார்கள். முக்கியமாக எதிரிகளை தோற்கடிக்கக்கூடிய ஒரு நிலைமையும் உண்டாக இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே உங்களது தொழிலை தோற்கடிக்க பலவிதமான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கும் உங்கள் எதிரிகளை இப்பொழுது நீங்கள் தோற்கடிப்பீர்கள். நீண்ட காலமாக நீதிமன்ற வழக்குகள் நடந்து வந்தால் அதில் இப்பொழுது உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் அனைத்துமே வர இருக்கிறது. முக்கியமா விருச்சிக ராசி அன்பர்களை, உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்க இருக்கிறது. நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் நல்ல ஒரு உயர்வு ஆனது ஏற்பட இருக்கிறது. முக்கியமாக விருச்சிக ராசி அன்பர்களை, நீண்ட நாட்களாகவே மனதில் ஒரு ஆசையை வைத்துக்கொண்டு அதை செய்யலாமா வேண்டாமா என்று பலவிதமான முயற்சிகளை மேற்கொண்டு இருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களை, நீங்கள் தயங்காமல் இப்பொழுது அதை செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது அதில் உங்களுக்கு இரட்டிப்பு லாபம் காத்து கொண்டு இருக்கிறது. உங்களுக்கு நடக்க இருக்கும் இந்த சூரிய பெயர்ச்சியானது மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் நன்மைகளையும் அதிர்ஷ்டத்தையும் மட்டுமே குவிக்க இருக்கிறது. முக்கியமாக பணமழையானது குவிய இருக்கிறது. நீங்களே கொஞ்சம் கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டீங்க விருச்சிக ராசி அன்பர்களே.
அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்துமே உங்க வாழ்க்கையில ஒவ்வொன்றாக நடக்க போகுது. அப்படியே உங்க வாழ்க்கையில நீங்களே நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு திருப்பமும் உருவாக இருக்கிறது. அடுத்தபடியாக சூரியனின் நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களை, கடக ராசிக்காரர்களுக்கு சூரியனின் நட்சத்திர பெயர்ச்சியானது மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை குவிக்க இருக்கிறது. அரசு தொடர்பான வேலைகளில் இந்த நேரத்தில் வெற்றி கிடைக்க போகுது. சமூகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் மீது இந்த நேரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். உங்களுடைய தந்தையின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. நீண்ட நாட்களாகவே நீங்கள் நிலுவையில் வைத்திருந்த வேலைகள் அனைத்தையும் இப்பொழுது தொடங்கி அவற்றை ஒவ்வொன்றாக வெற்றிகரமாக நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு நிலைமையும் உண்டாக இருக்கிறது. நிதி நிலைமையானது சீரும் சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்துல நிறைய பணத்தை நீங்கள் சேமிக்க முடியும். ஆடம்பரமான வாழ்க்கையை நீங்கள் வாழ ஆரம்பிப்பீர்கள். அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்துமே கடகராசி அன்பர்களே உங்க வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. முக்கியமாக கடகராசிக்காரங்க எதை நினைத்தாலும் சரி அதை உடனே நடத்தி விட வேண்டும் என்று ஒரு விடாமுயற்சியும் ஒரு குறிக்கோளுடன் இருப்பார்கள். அப்பேற்பட்ட உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நன்மைகள் அனைத்துமே காத்து கொண்டு இருக்கிறது. முக்கியமாக அதாவது உங்களை சுற்றி இருக்கிறவங்க நினச்சிருப்பாங்க, அதாவது இவன் ஒன்றுத்துக்கும் உதவ மாட்டான், வாழ்க்கையில முன்னேறவே மாட்டான் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஏன்னா நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வரீங்க. ஆனால் இந்த சூரிய பெயர்ச்சிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் வர இருக்கிறது. கடகராசிக்காரங்களுடைய குணாதிசயம் என்ன பார்த்தீங்கன்னா, ரொம்ப மனசார அடுத்தவங்களுக்கு கொஞ்சம் கூட கெடுதல் ஒருபோதும் நினைக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட மனசு உள்ளவங்க. தங்க கிட்ட அதாவது ஏதாவது இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி அடுத்தவங்க கஷ்டம்னு வந்து நின்றுட்டா அவங்களுக்கு அப்படியே அள்ளி கொடுத்துருவாங்க. அப்பேற்பட்ட மனசு உள்ளவங்க தான் இந்த கடகராசிக்காரங்க. ஆனா உங்க வாழ்க்கையில மட்டும் உங்களுக்கு பல விதத்திலிருந்து எப்படியாவது கஷ்டம் மட்டுமே வந்து கொண்டே இருக்கும். அவற்றை எல்லாமே நீங்கள் அடியோடு மாற்ற இருக்கிறீர்கள். இந்த மே 6ஆம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் மாற்றங்கள் நடக்க இருக்கிறது. முக்கியமாக கடக ராசி அன்பர்களை, உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்திற்கும் மிகப்பெரிய அளவில் தீர்வு வர இருக்கிறது. அதனால் உங்கள் வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாக இருக்க போகுது. முக்கியமா பண பிரச்சனை ஒன்றில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இதனால உங்க குடும்பமே சேர்ந்து நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வராங்க. அந்த பண பிரச்சனைகள் அனைத்துமே ஒன்றுமே இல்லாமல் கண்ணும் காணாமல் போக போகுது. அவ்வளவு பெரிய நன்மைகள் அனைத்துமே கடகராசிக்காரங்களை உங்க வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக சூரிய பெயர்ச்சியால் அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு மே 6ஆம் தேதிக்கு பிறகு சூரியனின் நட்சத்திர பெயர்ச்சியானது மிக மிக அதிர்ஷ்டமானதாக இருக்க போகிறது. அதுவும் வேலை மற்றும் தொழிலை பொறுத்த வரைக்கும் நிறைய நன்மைகள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல்திறனானது பாராட்டை பெறக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடும். உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு நேரத்தை இந்த நேரத்தில் நீங்கள் செலவிடுவீர்கள். இத்தனை நாட்களாக உங்களுடைய வாழ்க்கை துணையுடன், அதாவது நேரமே கிடைக்காமல் நீங்கள் வேலை வேலை என்று வேலையை மட்டுமே பார்த்து கொண்டு இருக்கின்ற உங்களுக்கு இப்பொழுது ஒரு நல்ல ஒரு நேரம் கிடைக்கப் போகுது. இதனால் உங்களது குடும்பமே மகிழ்ச்சியாக இருக்க போகின்றனர். முக்கியமாக ஆரோக்கியம் சீரும் சிறப்பாக இருக்கும். தன்னம்பிக்கை இந்த நேரத்தில் அதிகரித்து காணப்படும். இதனால் வெற்றிகள் குவிய இருக்கிறது. நீண்ட காலமாக முடிக்க முடியாமல் இருந்த வேலைகள் அனைத்தையும் இந்த நேரத்தில் நீங்கள் தொடங்கி அவற்றை வெற்றிகரமாக நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு நிலைமையானது உண்டாக இருக்கிறது. பணிபுரிபவர்களுக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வு கிடைக்கலாம். நிதி நிலைமையானது இந்த நேரத்தில் நன்றாக இருக்கும். அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்துமே கும்பராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. முக்கியமாக இந்த சூரியனின் நட்சத்திர பெயர்ச்சியால் 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த பணப்பிரச்சனைகள் அனைத்தும் முற்றிலுமாக நீங்க இருக்கிறது. முக்கியமாக 3 ராசிக்காரங்க மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தை பெற்று ராஜ வாழ்க்கையை வாழப் போகின்றனர். அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி விருச்சிக ராசி, இரண்டாவது ராசி கடக ராசி, மூன்றாவது ராசி கும்ப ராசி. 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் நடந்து இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து அது தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, தொழில் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வர இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.